Hi friends, Thalapathy நேரடியாக பரந்தூருக்கு போய் பேசினதுக்கு அப்புறம் அது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இஷ்யூ சம்பந்தமாக தமிழக அரசு சார்பாக ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. அதாவது பரந்தூர் மக்களை பாதிக்காத வகையில் இந்த ஏர்போர்ட்டை நாங்கள் கொண்டு வரோம். மெயினாக அவங்களோட வாழ்வாதாரம் எந்த வகையிலும் பாதிக்காத அளவுக்கு இந்த புதிய விமான நிலைய திட்டத்தை அந்த இடத்துல எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக பதில் கொடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல முடிவு தான். ஏன்னா புதிய விமான நிலையம்ன்றது ஒரு வளர்ச்சி திட்டம் தான், கண்டிப்பாக தேவை தான். பட் சேம் டைம் அது அந்த ஊர் மக்களோட வாழ்க்கை தரத்தை பாதிக்காத அளவில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஊர் மக்கள் கன்வின்ஸ் ஆகிற அளவுக்கு இழப்பீடு தொகையை கொடுக்கணும். ஏன்னா அந்த ஊர் மக்கள்லாம் சொல்றது அரசாங்கம் அவங்களோட நிலத்திற்கு கொடுக்குற காசை வச்சு வேற இடங்கள்ல போய் நிலம் வாங்கினா ரொம்ப கம்மியா தான் வாங்க முடியும். தென் அதுக்கப்புறம் புதுசா வீடு கட்டி அவங்க செட்டில் ஆகிறதுக்குள்ள கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஸோ இதுக்கான சொல்யூஷன் ஒன்று இடத்த மாற்றணும், இல்லை அங்கதான் வரணும்னா அந்த ஊர் மக்களை கன்வின்ஸ் பண்ணணும். ஸோ அந்த ஊரை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் கொடுத்து அண்ட் அவங்களுக்கு நஷ்டம் வராத வகையில் இழப்பீடு தொகையும் கொடுக்கணும். ஸோ thalapathy மெனக்கிட்டு பரந்தூருக்கு போனதுக்கு இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் ஆச்சும் தமிழக அரசு கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. அண்ட் தொடர்ந்து இதே மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லா இடங்களுக்குமே thalapathy நேரா போலான்னு இருக்காராம். ஸோ அப்போ சீக்கிரமே வேங்கை வயலுக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. thalapathy மட்டும் இதை தொடர்ந்து பண்ணாருன்னா அப்புறம் யாருமே பெருசா விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னா அதிகமா thalapathy மேல வைக்கப்படுற விமர்சனம்னா களத்திற்கு வரமாற்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இதுதான். ஸோ பரந்தூர் மாதிரி இன்னும் ஒரு 4-5 இடத்துக்கு நேரில் போனாலே இந்த டேக் உடஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எப்போ thalapathy களத்திற்கு போறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.